அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பார்த்திங்கன்னா ஒரு நினைவுபடுத்தக்கூடிய ஒரு வீடியோ தான். நம்ம ஏற்கனவே நம்ம யூடியூப்பில் சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து வரைக்கும் நியூ புக்கு பொது தமிழ் வந்து இயல் வைஸ் நம்ம வந்து வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். ஒவ்வொரு ஸ்டாண்டர்ட்லேயும் ஒரு ஒன்பது இயல் வந்து நமக்கு வந்து இருக்குது. சிக்ஸ்த்தில் பார்த்திங்கன்னா ஒரு ஒன்பது இயல், செவன்த்து, எயித்து, நைன்த்து, டென்த்து மொத்தமாக அஞ்சு ஸ்டாண்டர்டு, அஞ்சு ஸ்டாண்டர்டும் சேர்த்தி நாற்பத்தி ஐந்து இயல் வந்து இருக்குது. நாற்பத்தி ஐந்து இயலுக்குமே தனித்தனி வீடியோ வந்து போட்டிருக்கோம். அதுக்கான பிளேலிஸ்ட் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து இருக்குது. நீங்கள் அந்த வீடியோஸ் வந்து பார்த்துக்கலாம். ஸோ எல்லாமே லைன் பை லைன் கொஷின் தான். உங்களால் ஸ்பீடாக ரிவிஷன் பண்ண முடியும். நீங்கள் ஸ்கூல் புக்கு படிச்சுட்டு ரிவிஷனுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். புக் பேக் கொஷினும் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய கொஷின்ஸை நம்ம புக்ஸாக வந்து வெளியிட்டிருக்கோம். ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் தான் புக்கோட ப்ரைஸு. நீங்கள் வீடியோ பார்க்குறது ஃப்ரீயாக பார்த்துக்கலாம். புக்ஸு தேவை அப்படின்னா நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். புக்ஸு தேவைன்னா ஆர்டர் பண்ணக்கூடிய நம்பர் வாட்ஸ்அப் நம்பர் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். ஸோ ரிவிஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் போய் பாருங்கள். Thank you.